மதுரையில் மட்டுமே கிடைக்கிற அயிர மீனை சென்னை வரைக்கும் பத்திரமா உயிரோட எடுத்துட்டு வந்து அதை மதுரை ஸ்டைல்லையே ஒரு டேஸ்டியான அயிர மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்கிட்டு வந்த அயிர மீனை ஒரு பாத்திரத்துக்கு மாத்திட்டு அதுல இருக்க தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுக்கோங்க. இதுல அரை கிளாஸ் பால், ஒரு கைப்பிடி கல்லுப்பு சேர்த்து 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சதுக்கு அப்புறம் ஒரு மண் சட்டியில மீனை சேர்த்து இந்த மாதிரி நல்லா உரசி தேய்ச்சி பளபளன்னு கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்ஸி ஜார்ல 4-5 பல் பூண்டு, 3 பெரிய தக்காளி சேர்த்து நல்லா பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை நல்லா கரைச்சி வடிகட்டினதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா கூடவே 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு சட்டியில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் பொடியா நறுக்கி வச்சிருக்க 10 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்க மசாலா, தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததும் அரை கப் தேங்காய் பால் சேர்த்து 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு சுண்டி வந்ததும் கழுவி வச்சிருக்க ஐர மீனை சேர்த்து 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. மற்ற மீன் மாதிரி சீக்கிரம் உடஞ்சி போகாது, அதனால நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன மீன்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் கசப்பு தெரியும், ஆனா இந்த மீன் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இந்த மீன் கிடைச்சதுன்னா கண்டிப்பா விட்டுறாதீங்க.